பலகை போட்டுக்குமா? பலகை போட்டுக்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டாக்டர் கலைஞரின் நினைவு நாளையொட்டி இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டின் அண்ணாவின் தம்பியாய் பொழிகின்ற கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டின் அண்ணாவின் தம்பியாய் பொழிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ் பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொழிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ் பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கள்ளக்கொடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை நீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கதை நீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார்.
கேடெல்லாம் களைகின்ற நோக்கோடு சினிமாவின் வசனத்தில் அடியேற்றினார். ஈடில்ல கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி. ஈடில்ல கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்கொடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. முன்னேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. முன்னேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. சீராளன் கருணாநிதி, அன்பு பேராளன் கருணாநிதி. சீராளன் கருணாநிதி, அன்பு பேராளன் கருணாநிதி. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்டு உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. கருணாநிதி வாழ்கவே. கருணாநிதி வாழ்கவே.